ஓகேயா? பப்பாளி பாருங்க பழுத்திருக்கு. பப்பாளி பாருங்க, அப்படி இயற்கை முறையாக வளர்த்த பப்பாளி நம்ம பிடுங்க போகிறோம் இப்போ. மாஷா அல்லாஹ், வேற லெவல் பப்பாளி. ரஸ்தாளி பழம் அப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. வாழைப்பழம், வாழைப்பழம் கட்டணில்ல, அப்படி ரஸ்தாளி பழம் வெடிச்சிருக்கு. மாஷா, எப்படி முந்த முந்தையாக இருக்கு பாருங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இதை உருவாக்கியவர்கள், இது வந்து நம்ம ஊரில் அரபு நாட்டில் பழுத்த வாழைப்பழம் பார்த்துக்கங்க.
40। ये बांग्लादेश एक पीस 10।
அன்புறவுகளே, நம்ம இன்றைக்கி அப்பூருக்கு வந்தோம், கடற்கரை வீட்டுக்கு வந்தோம். பட் நமக்கு ஒன்றும் வேலை இல்லைன்ட்டாங்க உள்ளுக்குள்ளே. அதனால் வந்ததுக்கு கருவேப்பிலை இருக்குல்ல,
अभी तो घर से कोई आ रहा है?
हाँ?
आपका घर से कोई आ रहा है उधर से?
क्यों, क्या चाहिए?
मेरे को इसको बिची चाहिए।
हाँ?
इसको बिची चाहिए।
बीसी मतलब?
उसका अंदर में सूखने वाला बिची होता है।
हाँ, कितना किलो चाहिए आपको?
इतना चाहिए मेरे को।
मेरा पास बहुत है।
किधर? इधर?
इधर।
इधर नहीं, मेरे को इंडिया से मांगना है।
இது इंडिया से लेके आया, बहुत है।
हाँ, वो चाहिए मेरे को।
मैं देगा आपको। அவருக்கு முருங்கை விதை வேணுமா?
वो लेके जाना है घर में लगाना है बागान।
இங்கே இருக்கு பாருங்க, முருங்கை மரம் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்தியாவிலேருந்து வந்து முருங்கை மரம் வேணுமா அவருக்கு? அவர் இந்தியா விட்டு தான் வேணுமா, இங்கே வேணாமா? இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை பிடுங்க போகிறோம். கருவேப்பிலை, வா, ஒரு பப்பாளி படுத்திருக்கு நமக்காக. அப்படி காட்டுற பாருங்க. இப்போ இவர் தான் இந்த தோட்டத்தினுடைய பாதுகாவலர் ரஃபிக் பாய். ஓகேயா? பப்பாளி பாருங்க பழுத்திருக்கு.
ये आप एक लेके जाओ।
மாஷா இங்கே பாருங்க பப்பாளி பாருங்க, அப்படி இயற்கை முறையாக வளர்த்த பப்பாளி நம்ம பிடுங்க போகிறோம் இப்போ. மாஷா அல்லாஹ், வேற லெவல் பப்பாளி. இப்போ அப்படி கருவேப்பிலை ரபிக்கிட்ட கேட்டிருக்கான். ரபிக் பாய், தோடா கறிப்பத்த தோடா நிக்கல்கிதோ. ரபிக் பாய் எப்படி பார்க்குறாரு, லொக்கேஷன் பார்க்குறாரு எங்கே இருக்குது அப்படின்னு. இப்போ பிடுங்க ஆரம்பிச்சாரு. நமக்காக கறிப்பத்தா பிடுங்குறாரு. क्या हुआ, कितना अच्छा अच्छा आया, कहाँ गया सब?
वो उसके लिए
கறிப்பத்தை பிடுங்குறாரு. பட் இங்கே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது பாருங்க பப்பாளி பழம். பப்பாளி பழம் கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. மாஷாலா, நெட்டையும் குட்டையும் கட்டையுமா. இன்றைக்கி நம்ம அந்த பழத்தை பிடிங்குவோம். நமக்காக, நமக்காக இந்த பப்பாளி நமக்காக. கருவேப்பிலை பொடின்னு வந்து கருவேப்பிலை பொடி செய்ய போகிறோம் நம்ம. ஓகேயா? இங்கே மேலெல்லாம் இருக்குது, அவருக்கு எத்தாது.
पपैया
நம்ம பிடுங்குவோம் கருவேப்பிலை. இங்கே பாருங்க, கண்ணெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. கருவேப்பிலை கண்ணு கீழே அதுவாக முளைச்சது கருவேப்பிலை கண்ணு, இதுவாக முளைச்சது கருவேப்பிலை கண்ணு. ரபிக்கு நம்மளை ஏமாற்றி விட்டாப்புல. என்னென்னா அந்த பழத்தை, பெரிய பழம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கீழே அந்த பெரிய பழம் வந்து கிஸ்லியே ஓரக்கா
ये बीची के लिए लगाने के लिए।
அது வந்து விதைக்காக விட்டுருக்காங்களாம். ஆனால் இதில் பழுத்தோன்னே நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரபி கண்டிப்பாக நம்ம கொடுப்பாப்புல. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ நீளம், ஒவ்வொருதும் எப்படி ஒரு 3 கிலோ 2 கிலோ இருக்கும் பின்னாடி இருக்க பப்பாளி. ஓகேயா? சில பப்பாளி அறுவடை நம்ம பண்ணையில் நம்மளுடைய வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும். நம்மளை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, வேறு வேலை கொடுத்து. கடற்கரை வில்லாவிலேருந்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் இப்போ. ஓகேயா? அன்புறவுல இந்த பப்பாளி ஏறத்தாழ ஒரு 2 கிலோக்கு மேலே இருக்கும். ஓகேயா? இப்போ எதுக்காக வெயிட்டிங்னா, வாழைப்பழம் பழுத்திருக்கான், அதை கொண்டு போய் மேடத்துக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், கொடுங்க, கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வாழைப்பழம் எடுக்கிறதுக்காக ரஃபீக் போயிருக்காரு. ஆமாம், இவர் தான் இந்த கார்டனை தான் உருவாக்குறவர், மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் பார்க்குறவர் இவர் தான் மிஸ்டர் நரேந்தர். நம்ம இந்தியா பீகார்கார். ஓகேயா? ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ சொல்லியிருக்கேன். ஒரு 4 பேர் தான், நரேந்தர், ரஃபீக், இன்னொருத்தர் ஹபீபு, இன்னொருத்தர் 4 பேர் தான் டோட்டலாக பார்க்குறது. அதில் முக்கியமான ஆள், இம்பார்ட்டன்ட் பர்சன் இவர் தான். ஓகேயா? இப்போ வந்து வாழைப்பழம் எடுக்க ரபீக் போயிருக்காரு, எடுத்துகிட்டு வரட்டும், காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து அரபு நாட்டில் உறங்குற எதுவுமே அவர்கிட்ட கேட்போம். இப்போ நரேந்தர், वो केला है ना, केला के लिए कुछ डाला, दवाई गिवाई कुछ डाला?
हम्म हम्म। नहीं, कोई मेडिसिन नहीं है, कुछ नहीं, नेचुरल,
कोई मेडिसिन नहीं। பற்றியெல்லாம் நேச்சுரல், எதுவுமே போடலை. கட்டை மட்டும் வெட்டி வச்சாப்புல அதுவாக வளர்ந்துருச்சு. வாழைப்பழத்தை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க அப்படியே. ஏ சப் குச் நேச்சுரல்னா
सब नेचुरल है, कोई मेडिसिन नहीं है।
எதுவுமே மருந்து போடலை. இதில் என்ன பெரிய பியூட்டினா, அரபு நாட்டில் எந்த மருந்துமே உபயோகப்படுத்தலை. ஆனால் பராமரிப்பு பார்த்தாங்க. ஓகேயா? அப்படி பராமரிப்பு பார்த்தனால தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ வாழைப்பழம் வரட்டும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எடுத்து வச்சுருக்காரு பாருங்கள்
दूसरा है ना।
अच्छा, क्या है फाक के फाक के
வாழைப்பழம். ஆ, இந்த பாருங்க ரஸ்தாளி பழம் அப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள். வாழைப்பழம் காட்டுறேன்ல, அப்படி ரஸ்தாளி பழம் வெடிச்சிருக்கு. மாஷா மாஷால்லா. ஏ एक ग्राम का 100 ग्राम के ऊपर आएगा, 100 கிராம் के ऊपर है.
ऊपर है।
எப்படி முந்த முந்தையா இருக்கு பாருங்க. மாஷால்லா மாஷால்லா. இதை உருவாக்கியவர்கள். இது வந்து நம்ம ஊரில் அரபு நாட்டில் பழுத்த வாழைப்பழம் பார்த்துக்கங்க.
40 এই বাংলাদেশে এক পিস 10 রিয়াল চাইছে।
ஓகேயா? இப்போ நம்ம இதை ஒன்று மேடத்துக்கு கொடுக்க போகிறோம் இன்ஷா அல்லா. ஓகே அன்புறவுகளே, நம்ம இப்போ வாழைப்பழத்தை வீட்டை கொடுத்தாச்சு. வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கடையில் நம்ம வீட்டில், அதாவது நம்ம பர்சனல் யூஸுக்காக சமையல் பண்ணுற கேஸ் தீர்ந்து போச்சு. இப்போ கேஸ் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஓகேயா? இங்கே கேஸ் எவ்வளவு, கேஸ் எப்படி கொடுக்குறாங்க, புக் பண்ணணுமா புக் பண்ணக்கூடாதா, இந்தியா காசுக்கு எவ்வளோ வருது, எல்லாம் அங்கே கேஸ் நமக்கு கொடுக்குறாங்கல்ல, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு அப்படியே ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஓகேயா? நம்ம வீடியோவில் அப்படியே பயணிச்சிருங்க. கேஸ் கொடுக்குற கம்பெனி வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் கேஸ் எடுக்க போகிறோம். இப்போ சிலிண்டர் எடுத்தாச்சு. ஆமாம், அப்படி சிலிண்டருக்கு பக்கத்தில் தான் நம்மளுடைய மலையாள நண்பருடைய ஹோட்டல் இருக்குது. அங்கே ஒரு சாய் வாங்கிட்டு டக்குன்னு வீட்டுக்கு போய்க்கும்.
இருக்கேனே உங்களை.
நம்மளுடைய நண்பர் எதிர்வராமல் வந்தோம், டீ கடையில் உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஆ இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்புறம் என்ன வேலை முடிச்சா?
இல்லை இல்லை, இப்போ தான் போயிட்டு வந்தேன்.
சரி.
ஆமாம்.
சேரா ஹெராவுக்கே பெரிய பிளம்பர் இவங்க தான். வாங்க டீ சாப்பிடுவோம்.
இல்லை, வாங்கிட்டேன் இப்போ தான்.
அப்படியா?
முதுகுத்து இருக்காரு டிரைவர், வீட்டில் டிரைவராக இருக்காரு.
சரி சரி.
அயன் சாக்கு பக்கத்தில். அவர் வீட்டில் ஒரு வேலைக்காக போனேன்.
ஆ
அதோட வந்து விட்டுட்டு டீயை வாங்கி கொடுத்துட்டு போனார்.
சரி, வாங்க இன்னொரு டீ குடிப்போம்.
சரி, உங்களை தான் நான் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கேனே.
அப்படியா? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வாங்க இன்னொரு டீ குடிப்போம்.
இல்லை, வேணாம்.
சாய் சொல்லியிருக்கான்ட்டா. அப்படி அடிங்க. அதான். Okay, thank you. Sai வந்துடுச்சு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சாய் எவ்வளோன்னா இங்கே 1.5 ரியால் சாய் வாங்கியாச்சு. இப்போ நம்ம போகிறோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம சாய் வந்து அரை கிளாஸ் தான் குடிப்போம், ரொம்ப குடிக்க மாட்டோம். ஆனால் சாய் குடிப்போம். நம்ம வந்து சாய் லவ்வர், ஓகேயா? அப்படிங்கிறனால வாய்ப்பு கிடச்சி டக்குன்னு வந்து ஒரு சாய் வாங்கியாச்சு. சலா பிஸ்மில்லா இப்போ வீட்டுக்கு போவோம். அப்படி தான் இருக்கான். அன்புறவுகளே, மணி இப்போ 10:30. ஓகேயா? டியூட்டி முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து கிளம்பி ஹோட்டலில் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் சின்ன வேலையெல்லாம் இருக்குது, சில்லற வேலை முதல்ல அந்த சில்லற வேலையெல்லாம் இருக்குது. அந்த சில்லற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஒன்று இன்னொன்று என்னென்னா, நம்ம இன்றைக்கி பறித்த வாழைப்பழத்தில் அதாவது மில்க் ஷேக் செய்வோம். ஓகேயா? அடுத்து இல்லாமல் இந்த வீடியோவுக்கு இன்னும் 2-3 வீடியோ தாண்டி அதாவது கருவேப்பிள்ளை பொடி நம்ம எப்படி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றது, அந்த பொடியினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிற ஒரு வீடியோவும் அடுத்து. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ் அப்படிங்கிறதுல கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையில் நாளைக்கு அந்த பொடி செய்வோம். பொடி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுவோம். அதெல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒன்றா காட்டுறேன். இன்ஷால்லா நம்மளோட வீடியோவை பாருங்கள், கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.